வணக்கங்க, நான் தான் உங்க சாந்தி வில்லியம்ஸ். வாராஹியும் நானும் அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஆஹ், வருகிற ஏழாம் தேதி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வளசரவாக்கம்ல மாலை ஐந்து மணிக்கு சக்தி பேலஸ் என்ற இடத்துல வாராஹியும் நானும் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் பண்ண போறாங்க. அந்த ப்ரோக்ராம்ல வந்து நானும் கலந்துக்க போறேன். ஆஹ் வாராஹியும் நானும் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த தலைப்புக்கு ஏத்த மாதிரி வந்து நம்மளோட varahi amman எந்த அளவுக்கு டிராவல் பண்ணியிருக்காங்க, நமக்காக அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து மற்றவங்களோட நம்ம எல்லாரும் பகிர்ந்துக்கலாம். கண்டிப்பா நீங்களும் வாங்க, இந்த இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கோங்க. மறந்துடாதீங்க, கண்டிப்பா வரணும். நானும் வருவேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து varahi amman பத்தி நம்மளுடைய வாழ்க்கையில நிகழ்ந்த பல சம்பவங்களை பற்றி நம்ம அந்த இடத்துல பேசலாம். உங்களுக்கும் உங்க மனசுல வந்து varahi அம்மனோட கலந்த எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் கண்டிப்பா நீங்க வந்து அதை சொல்லலாம். இது varahi tv அப்படி சேனல் அந்த ஆட்கள் தான் இது வந்து இந்த ப்ரோக்ராம் பண்றாங்க. அங்கே நான் அந்த ப்ரோக்ராம்காக ஒரு விஷயத்துக்கு நான் போகும்போது அந்த அம்மாவை பார்த்த உடனே நான் நிஜமாவே அப்படியே எனக்கு அப்படியே உடம்பு பூரா அப்படியே சிலிர்த்துருச்சு. என்னன்னா அந்த அம்மாவை பார்த்த உடனே நிஜமாவே ஒரு அம்மா அங்க உட்கார்ந்துருக்காங்க தெய்வமா அப்படிங்கிற ஒரு ஒரு இதுதான் என்னோட மனதுல பட்டுச்சு. கண்டிப்பா அந்த அம்மாவை நீங்க எல்லாரும் சந்திக்கலாம். வாராஹியும் நானும் அப்படிங்கிற அந்த ப்ரோக்ராம்ல உங்களுடைய மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் நீங்க பகிர்ந்துக்கலாம். கண்டிப்பா வாங்க, மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.